வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு பாருங்க, ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு தேதி 26/6/2024. அதுலேயும் புதன்கிழமை. ஒரு அற்புதமான நாள் புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படி சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த 26/6/2024 கூட்டினோம்னா டோட்டல் வந்து 22 வரும். உலகத்திலேயே ரெண்டு நம்பர்கள் 11, 22 நான் ப்ரிடிக்டபிள் நம்பரம்பாங்க. 22ஆம் தேதி டோட்டல் என்ன வர்றவங்களோ, 22ஆம் தேதி பிறந்தவங்களோ, இல்லைன்னா 11ஆம் தேதியோ, இல்லைன்னா 11வது மாதமோ, எதுலையாச்சிலும் 11, 22 வந்தோம்னா அவங்கெல்லாம் மிகப்பெரிய சாதனையாளர்கள் தான் இருப்பாங்க. இதுதான் உண்மை. அதே மாதிரி நாம் இன்னைக்கு ஒரு நல்ல நாளில் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். நாம் யாருங்கிறத நல்லா புரியுங்க. நாம் மிகப்பெரிய சாதனையாளர்கள். ஏன் வேதனையாளர்களாக இருக்கணும்? சாதனை, சாதனை, சாதனை. அந்த சாதனை நம்ம எவ்வளவு தூரம் சாதிக்கிறோமோ அவ்வளவு தூரம் ஜெயிக்கலாம். மறக்காதீங்க. நாம் வெற்றியாளர் ஆகிறதுக்கு நமக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து, பல ட்ரில்லியன் மதிப்பு விட அதிகமான சொத்து நம்முடைய ஆழ்மனம். நம்முடைய ஆழ்மனம், நம்ம ஆழ்மனம் எது கேட்டாலும் கொடுக்கும், எப்ப கேட்டாலும் கொடுக்கும், எப்படி கேட்டாலும் கொடுக்கும். அது அந்த நேரத்துக்கு நமக்கு தேவைப்பட வேண்டும். ஒரு 1வது வகுப்பு படிக்கிற பையன் நான் உடனே பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி collector ஆகணும்னு நினைச்சான்னா ஆழ்மனம் கொடுக்காது. தெளிவாக வச்சுக்கிடு. அவருக்கு அந்த வயது வேணும், அந்த பரீட்சை எழுதணும், அதை சாதிக்கணும். அப்போ அந்த ஆழ்மனம் கண்டிப்பாக அவரை collector ஆக்கியே தீரும். ஏன்னா அந்த ஆழ்மனம் நம்ம கூட தான் இருக்குது, எங்கேயே இல்லை, நம்ம கூடயே டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. தினசரி நம்மாச்சிலும் தூங்குறோம், நம்ம ஆழ்மனம் தூங்கவே தூங்காம 24 மணி நேரமும் நம்மளுடைய ஆழ்மனம் நம்மளிடம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. 24 மணி நேரம் நம்ம ஆழ்மனம் நம்மளை ரெக்கார்டு பண்ணி கொண்டிருக்கிறது. மறந்துடாதீங்க. அப்பேற்பட்ட ஆழ்மனம் நம்மகிட்ட இருக்கும்போது நமக்கு தோல்வி பற்றிய பயமே வேண்டாம். தோல்வி பற்றிய பயமே வேண்டாம். வெற்றி, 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 வெற்றியை நோக்கித்தான் செல்ல வேண்டும். அப்பேற்பட்ட ஆழ்மனத்தை நாம் விலைக்கு வாங்க முடியாது, வாடகைக்கு வாங்க முடியாது, லீஸுக்கு வாங்க முடியாது. அந்த மனம், அற்புதமான மனம் நம்ம கிட்ட தான் இருக்கு. அந்த மனம் உடனே போயிடலாமா? அந்த ஆழ்மனத்தை அடைஞ்சிடலாமா? சாதிச்சிடலாமா? அரை நாளில் ஜெயிச்சிடலாமா? ஒரு நாளில் ஜெயிச்சிடலாமா? 10 நாளில் ஜெயிச்சிடலாமான்னு நினைச்சோம்னா நம்ம தோற்று போயிருப்போம். காரணம், நம்முடைய ஆழ்மனம் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்க போகுது, கொடுக்க போகுது. தேவையுள்ள அவ்வளவு பணத்தை நம்ம கொடுக்க போகுது. அதுக்குன்னு ஒரு சில நடைமுறைகள், ஒரு வரைமுறைகள், ஒரு சில திட்டமிடுதல் இவ்வளவு இருந்தால் தான் நம்ம ஆழ்மனத்தை நாம் சாதிக்க முடியும். ஆழ்மனத்தினால் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம். என்னை எடுத்துக்கிடுங்க, நான் ஒரு சாதாரண விவசாய வீட்டில் பிறந்தவன். அப்பேற்பட்ட நான் இன்று எனக்கு வயது 82. என் வயதை விட அதிகமான நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். என்னுடைய ஆழ்மன பயிற்சியை நடத்தி கொண்டிருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னுடைய ஆழ்மனம் என்ன சொல்லுதோ அதை கேட்கிறேன். நான் சொல்றதை ஆழ்மனம் கேட்காது, ஆழ்மனம் சொல்றதைத்தான் நான் கேட்கிறேன். அதனால தான் சாதனைகள் பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு நிறைய தோல்விகள் உண்டு. நான் அடைஞ்ச தோல்வி இதுவரைக்கும் உலகத்தில் யாருமே அந்த அளவுக்கு தோல்வி அடைஞ்சிருக்க மாட்டாங்க. அவ்வளவு தோல்வியும் சிரமமும் கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்கேன். காரணம், என்னுடைய ஆழ்மனத்தினால் சொல்லப்பட்ட அந்த உத்தரவுகளை நான் மீறினேன். ஆழ்மனம் கொடுத்த கட்டளைகளை நான் மீறினேன். அதனால நான் தோல்வி அடைஞ்சேன். அதை புரிஞ்சேன், உணர்ந்தேன், அறிஞ்சேன். இப்போ ஆழ்மனம் என்ன சொல்லுதோ அதைத்தான் கேட்குறேன். அதை தவிர வேற எதுவுமே கேட்க மாட்டேன். இந்த வீடியோ பதிவை பார்க்கும் அனைவரும் தயவு செய்து உங்க ஆழ்மனம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நீங்க கேட்கணும். அதை விட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக தோத்து போயிடுவீங்க. உலகத்தில் உள்ள அவ்வளவு சாதனையாளர்களும் விஞ்ஞானிகளும் விண்வெளி வீரர்களும் என்ன மிகப்பெரிய உலக பணக்காரங்களும் அவ்வளவு பேரும் அவங்களுடைய ஆழ்மனம் சொன்னதை கேட்டுத்தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம அனைவரும் நம்ம சாதிக்கணும், நம்ம ஜெயிக்கணும், வெற்றியாளர் ஆகணும், தொழிலில் கல்வியில வெற்றியாளர் ஆகணும், வேலை பார்க்குற இடத்துல வெற்றியாளர் ஆகணும். நம்ம என்ன வேலை செஞ்சாலும், நம்ம தொழிலில் என்ன மாதிரி தொழில் செஞ்சாலும் அவ்வளவு தொழிலை ஜெயிக்கணும், ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றினால் தயவு செய்து உங்க ஆழ்மனம் என்ன சொல்லுதோ அதை கேளுங்க, நிச்சயமா ஜெயிச்சிடலாம். நாம் ஆழ்மனத்துக்கு போறதுக்கு ஒரு சில பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சிகள் நாங்கள் இங்கே விருதுநகரில் டைனமிக் பிரெயின் ஸ்கூலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமான பயிற்சி. அந்த பயிற்சிகளை பண்ணணும்னா நீங்கள் ஜெயிச்சு அந்த பயிற்சி மூலம் நிறைய சாதனைகள் பண்ணலாம். இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வயது வரம்பு இல்லை.
6 வயசு குழந்தைகளும் வர்றாங்க, 60 வயசு வர்றாங்க. சமீபத்தில் ஐயா சுரேஷ்னு ஒரு ஐயா அமெரிக்காவிலேருந்து வந்து 21 நாள் பயிற்சி பண்ணார். நிறைய சாதிச்சுட்டு போனார். இந்த ஆழ்மனத்துக்கு ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, மதமும் இல்லை. எந்த மதத்துக்காரங்களும் எந்த இனத்துக்காரங்களும் எந்த வயதுக்காரங்களும் இந்த ஆழ்மனத்தை இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளாளர். அவ்வளவு சாதனையாளர்களும் இந்த ஆழ்மனத்தில் தான் ஜெயிச்சிருக்காங்க, மறந்துடாதீங்க. இந்த ஆழ்மனத்துக்கு போகும்போது நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன். இப்போ நம்ம மனநிலை betawaves, betawaves, beta அலைகள்னு சொல்கிறோம். அந்த பீட்டா அலைகள் நான் உங்களிடம் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய தலையில் ஒரு மின்சாரம் உண்டாகி மின்சாரத்தில் ஒரு எண்ண அலைகள் உண்டாகுது. அந்த எண்ண அலைகளினுடைய ஃப்ரீக்குவன்சி ஒரு செகண்டுக்கு 15லிருந்து 40 ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அந்த 15லிருந்து 40 ஃப்ரீக்குவன்சி இருக்கும்போது சுய நினைவில் இருக்கிறோம். அப்போ நடைமுறை விஷயங்களை தெரிஞ்சுக்கிடலாம். அந்த ஆழ்மனத்துக்கு போகணும்னா நாம் நம்முடைய எண்ண அலைகளை 14 ஃப்ரீக்குவன்சிலேருந்து 8 ஃப்ரீக்குவன்சி கொண்டுட்டு வரணும். அப்படின்னா தான் ஆழ்மனத்துக்கு போக முடியும். அந்த ஆழ்மனத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் ஒரு தனி பயிற்சி கொடுக்குறேன். அந்த பயிற்சி கொடுத்து ஒரு மணி நேரம் பயிற்சி கொடுத்து அவங்களை அந்த ஆழ்மனத்துக்குள்ளே கொண்டுட்டு போகிறேன். அப்போது அவங்களுடைய ஆழ்மனத்தினுடைய ஃப்ரீக்குவன்சி எப்படி இருக்கும்னா 14லேருந்து 8 ஃப்ரீக்குவன்சி வரைக்கும் இருக்கும். இந்த ஃப்ரீக்குவன்சியை வந்து alpha waves, alpha waves, alpha வேவ்ஸுங்கிறாங்க. இந்த ஆல்ஃபா வேவ்ஸில் நம்ம உள்ளே போகும்போது மூளையில் வலது மூளை, இடது மூளை, நடுமூளை என்று 3 பிரிவுகள் இருக்குது. இந்த நடுமூளைக்கு கீழே pinealgland, pituitary gland என்று 2 நாளமில்லா சுரப்பிகள் இருக்கின்றன. அதுலேயும் அந்த பீனியல் கிளாண்ட்ல இருந்து ஒரு திரவம், melatonin ஒரு திரவம் உற்பத்தி ஆகுது. எப்போ நம்ம எப்போ ஆழ்மனத்துக்கு போகிறோமோ, அதாவது 14 ஃப்ரீக்குவன்சிலேருந்து 8 ஃப்ரீக்குவன்சிக்கு எப்போ நம்ம போகிறோமோ அப்பந்தான் அந்த திரவம் உற்பத்தி ஆகும். அந்த திரவத்துக்கு பேர் melatonin. அப்போ melatonin திரவம் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா நாம் ஆழ்மனத்துக்கு கண்டிப்பாக போயிடலாம். அந்த melatonin திரவம் அந்த அற தூக்கத்திலேயோ தூக்கத்தை விட்டு எந்திரிக்கும் போதோ நமக்கு அந்த ஸ்டேஜில் இருப்போம். அப்போ நாம் எதிரில் இருக்கிறவங்களை நாம் யாருக்கு என்ன கேட்கணுமோ அவங்களை கேட்டால் தகுந்த பதில் வரும். காரணம், அவங்க சுய நினைவில் இல்லை, ஆழ் மனத்தில் இருக்கிறாங்க.
அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வியை இவங்களால் பதில் சொல்ல முடியும். முதல்ல அந்த ஆழ்மனத்துக்கு போறவங்க அவங்களை புரிஞ்சுக்கிடலாம், அவங்களை தெரிஞ்சுக்கிடலாம், அவங்களுடைய எதிர்கால நோக்கம் என்ன, ஏன் தோத்தோம், ஏன் ஜெயிக்கலைங்கிற புரிதலை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நிறைய காரியங்கள் அவங்களால் அவங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்த முடியும். எப்போ ஆழ்மனத்துக்கு போய் அந்த பயிற்சி நிறைவு பண்ண பிறகு அவங்க சாதிக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு ஒரு வாரத்திலே பெர்மனண்டாக அந்த ஆழ்மனம் ஆக்டிவேஷன் ஆயிரும். ஒரு சிலவங்களுக்கு 10 நாள் ஆகும், ஒரு சிலவங்களுக்கு ஒரு மாதம் ஆகும், ஒரு சிலவங்களுக்கு கவனம் செலுத்தினா மிகப்பெரிய லேட் ஆகும். ஆழ்மனத்தில் எவ்வளவுக்கு எவ்வளோ அந்த பயிற்சி ஈடுபாடோடு நம்ம செஞ்சோம்னா நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். நம்மளை யாருன்னு நாம் புரிஞ்சுக்கிடலாம். நாம் இந்த ஆழ்மன பயிற்சி பண்ணோம்னா நாம் யார், நாம் ஏன் தோத்தோம், எதுக்காக நாம் ஜெயிக்கலை, நம்முடைய இலக்கு என்ன, நம்முடைய குறிக்கோள் என்ன, நாம் எந்த பாடத்தில் ஃபெயில் ஆனோம், நம்ம எப்படி பள்ளிக்கூடத்தில் எப்படி ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறது, தமிழ்நாட்டிலே முதல் மாணவனாக வர்றதுங்கிற போன்ற பள்ளிகள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமாக. காரணம், அவங்கள உணர்ந்துடுறாங்க. படிப்பை தவிர அவங்களுடைய எண்ணம் எதுலேயும் போகாது. அது போக மனப்பாடம் பண்ணி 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 படிக்கணுங்கிற எண்ணமே வராது. ஆழ்மனத்துக்குள்ளே போயிட்டோம்னா அவங்க என்ன கேட்டாலும் அது ஆழ்மனம் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு பொறுப்பற்று திரிறாங்க பார்த்தீங்களா, இஷ்டத்துக்கு எங்கே செயல்படாமல் மனம்போங்கிற போக்கில் திரிறவங்கெல்லாம் இந்த ஆழ்மன பயிற்சி எடுத்தாங்கன்னா அவங்க உணர்ந்து அவங்க யாருங்கிற உணர்ந்துட்டாங்கன்னா அந்த பொறுப்பற்ற தன்மை விலகி நான் யாருங்கிற புரிஞ்சு அவங்க நல்ல வழிக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி நிறைய குடிச்சிட்டு இருக்கிறவங்க, அந்த கவலை போக்குறதுக்காக குடிக்கிறவங்க, அவங்களையும் இந்த ஆழ்மன பயிற்சி அவங்களை திருத்தி அவங்களை யாருன்னு உணர வைக்கலாம். ஆழ்மனம்ங்கிறது ஒரு வித்தியாசமான மனம். அப்பேற்பட்ட மனம், வெளிமனமும் உள்மனமும் எப்பவும் ரெண்டு சேர்ந்து செயல்படுதோ அப்போ நிறைய காரியங்கள் நம்ம சாதிச்சுக்கிட்டு இருக்கலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.